அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UDISE ப்ளஸில் பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பள்ளியிலும் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுக்கான ஆதார் நம்பரை வந்து UDISE plus போர்ட்டலை வந்து வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வெரிஃபிகேஷன் வந்து நம்மளுடைய மொபைல் ஃபோன் மூலமாக பண்ணிக்கலாம். அதுக்கு உங்களுடைய லேப்டாப் அல்லது மொபைல் ஃபோனில் வந்து உங்களுடைய ப்ரௌசர் வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. இப்போ எனக்கான ப்ரௌசர் வந்து நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். மேலே ஒரு சர்ச் பார் வரும். அந்த சர்ச் பாரில் UDISE plus அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நான் UDISE plus type பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டு வர லிங்க் வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணால் நமக்கு வந்து இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதில் லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கிங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்குள்ள டவுன் ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த டவுன் ஏரோ மார்க்கில் தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கோ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ கோ அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணால் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் டீச்சர்ஸ் மாடியூல்னு சொல்லிட்டு கீழே வந்து லாகின் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. யூசர் ஐடிங்கிற டைஸ் நம்பர், பாஸ்வேர்டுங்கிறது UDISE ப்ளஸுக்கான பாஸ்வேர்டை போட்டு கீழே கேப்சா கொடுத்துருப்பாங்க. போட்டுட்டு நீங்கள் கீழே லாகின் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகி வந்திருக்கும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய காலங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஃபஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர் நான் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் கோ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் வந்து நீங்கள் கீழே வந்துருங்க. இந்த இதை வந்து நீங்கள் இது வந்துட்டு கீழே வந்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பள்ளியில் எத்தனை பேர் பணியாற்றுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து போட்டிருப்பாங்க. டீச்சர் நான் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படின்ட்டு அதில் நம்பர் கவுண்ட் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல வச்சு நீங்கள் வந்து உங்கள் மொபைல் ஃபோன் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பள்ளியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் நேம், அவருடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஷோ பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் லெஃப்ட் சைடு வந்து நீங்கள் நகர்த்திட்டீங்க வந்தீங்கன்னா ஆதார் நம்பர் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து காமிச்சிருப்பாங்க. ஒருத்தருக்கு பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மொபைல் ஃபோனில் லெஃப்ட் சைடு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ஜென்ரல் ப்ரொஃபைல் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணால் நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ஷோ ஆகும். இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்துருங்க. அதில் வந்து ஆதார் வந்து வெரிஃபை பண்ணுறதுக்காக இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பரை போடுறதுக்கான ஆப்ஷனையும், அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஆதாரில் எப்படி வந்து நேம் வந்து இருக்குது, இன்சியல் ஃபஸ்ட்டு வந்திருக்கா இல்லை இன்சியல் வந்து பேருக்கு அப்புறம் கடைசியில் வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்து அது மாதிரி வந்து ஆதாரில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி சேமாக வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து நான் வந்து என்னுடைய ஆதார் நம்பரையும் கீழே வந்து என்னுடைய நேமையும் ஆதார் இருக்கிற மாதிரி வந்து நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்துட்டு அப்டேட்னு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும். அப்டேட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த இடத்துல நம்ம கீழே வந்துடலாம். வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல இப்போ ப்ளூ கலரில் அந்த இடத்துல நம்ம வந்து டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். சரிங்களா? இந்த வழிமுறை மேற்கொண்டு ஒவ்வொரு ஆசிரியரும் தங்களுக்கான ஆதார் டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.